ஏய், என் விவசாயி தலைநகர்ல வந்து இங்க இருந்து கத்துனா கூட உனக்கு கேட்காதுன்னு தலைநகர்ல வந்து கத்துறான். என்னால வாழ முடியல, தற்கொலை செய்து சாவதை தவிர வேற வழி இல்ல, எனக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடுகட்டு என்று கேட்கிறான். பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன். இந்த பண மதிப்பிழப்புல சுங்கச்சாவடியில வசூலிக்கிறவர்களுக்கு, சுங்கச்சாவடி அந்த இதை ஒப்பந்தம் எடுத்திருக்கிற முதலாளிகளுக்கு 1500 கோடி இழப்பு. ஒரு வாரம் நீங்க வசூலிக்காத, ஏன்னா பணம் செல்லாதுன்னு ஆயிடுச்சு, உன்னோட பணம் இல்லை அப்படின்னு அரசு சொன்னதுனால அவன் வசூலிக்கல, திறந்து விட்டுட்டான். அதுல 1500 கோடி இழப்பு. மத்திய அரசு சொல்லுது, அந்த முதலாளிகளுக்கு ஏற்பட்ட இழப்பை அரசு ஈடுகட்டும். இது யாரோட காசு? அரசு காசு கொடுக்குது. அரசுக்கு அது தனியா அச்சடிச்சுக்கிறதா? அரசுக்குன்னு தனியா நோட்டு அடிச்சு வச்சுக்கிறீங்களா? எங்க காசு தான். எங்க காசு எடுத்து முதலாளிகளின் இழப்பை ஈடுகட்டுகிற அரசு அதை நாங்களே கொடுத்துட்டு மக்கள்கிட்ட வாங்கிக்கன்னு சொல்லியிருக்கலாமே. இது என்ன மக்களுக்கான சலுகை? இது மக்களுக்கான என்ன சேவை? ஒரு வாரத்தில் வசூலிக்காததில் முதலாளிகளுக்கு 1500 கோடி இழப்பு. ஆனால் பல ஆண்டுகளாக வசூலிப்பதில் எவ்வளவு லாபம்? அதை காட்டு, அதை காட்டு பார்ப்போம். அவனுக்கு லாபத்தில் இழப்பு, எனக்கு வாழ்வே இழப்பு. அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் என் உழவர் குடிகள் இந்த தொழிலில் இழப்பு ஏற்பட்டு விட்டது, பயிர் வாடிவிட்டது. அதற்கு காரணம் என்ன? இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கல, காவிரியில் முறையாக எங்களுக்கு நதிநீர் பங்கீடு பெற்று தரல, அதுக்கு பொறுப்பு யார்? காவிரியில நீ தண்ணியை கொடுத்திருந்தீங்கன்னா என் பயிர் வாடி இருக்காது, அவன் உயிர் வாடி இருக்காது, செத்திருக்க மாட்டான். ஏன் நீ தண்ணி தரல? நீ தண்ணியை கொடுத்தீங்கன்னா என் விவசாயி நிலத்தை விட்டு வெளியேற மாட்டான். 3 போகம் விளைஞ்சது வேணாம், 2 போகம் விளையும் வேணாம், ஒரு போகமாவது விளைய வச்சு வாழ்ந்து கொண்டிருப்பான், நிலத்தை விட்டு வெளியேற மாட்டான். அவன் நிலத்தை விட்டு வெளியேறலைன்னா உனக்கு மீத்தேனும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க நிலம் கிடைக்காது. இதை தவிர வேற காரணம் என்ன இருக்கு? நீ ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுல காட்டுகிற முனைப்பு, காட்டுகிற தீவிரம், காட்டுகிற பேரார்வம் இந்த காவிரி மேலாண்மை அமைக்கிறதுல ஏன் காட்டல? ஏன் காட்டல?
இந்த இழப்பை ஈடுகட்டுங்கள், வேளாண்மைக்காக நாங்கள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என்று எமது மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அது ஐயாக்கண்ணின் நிறுவனம் அல்ல, அங்க போராடுறவன் நிர்வாணம் அல்ல, நம்ம அப்பனின் நிர்வாணம். உலகத்தில் 13 கோடி Tamil மக்கள் பரவி வாழ்றானே, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த குடி, அந்த தேசிய இனத்தின் அவமானம் நிர்வாணம் என்பதை மான Tamil பிள்ளைகள் புரிஞ்சு கொள்ளணும். எங்க ஆளுக வேளாண்குடி மக்கள் வந்து போராடினவன்னு ஒரு நாள் வேண்டாம், 2 நாள் வேண்டாம், 3 நாள் வேண்டாம், 4 நாள் வேண்டாம், 5 நாள் வேண்டாம், 6 நாள் வேண்டாம், ஒரு வாரம் 7 நாள்ல வந்து இறங்கி வந்து என்ன பிரச்சனை, சரி சரி செய்வான், நீ நிவாரணம் தர வேண்டாம். ஆறுதலா ஒரு வார்த்தை, விவசாயிகளை பிரதமர் சந்தித்து மதித்து உட்கார வச்சு பேசினார். இந்த நாடு இந்த நாட்டின் குடிமக்களான வேளாண் குடிமக்களை மதிச்சது, Tamil வேளாண் குடிமக்களை மதித்தது. உட்கார்ந்து பேச்சு, உங்க கருத்துக்களை நாங்க ஏற்கிறோம், அது பரிசீலனை செய்கிறோம், அதை என்ன செய்ய முடியும்னு நாங்க யோசிக்கிறோம், தயவு செய்து போராட்டத்தை கைவிடுங்கள் என்று பேசி இருந்தால் இந்திய தேசியம் இருந்திருக்கும். கடைசி வரை கண்டுகொள்ளவே இல்லை என்கிற நிலையில் கட்டிய கோமணத்தையும் கலட்டி எறிந்து நிர்வாணமாக நின்றாரே, அந்த இடத்தில் இந்திய தேசியம் இறந்து அவன் அம்மனத்தில் பிறந்தவனா Tamil தேசிய அரசியல். இதுக்கு மேலே வந்து இவங்க வந்து பிரிவினவாதிகள் பாசி, டேய் என்னைய பிரிக்கிறதே நீதானடா. இவ்வளவு அவமானத்தை எந்த இனம் தாங்கும்? எந்த இனம் தாங்கும்? பீகாரியன் போராடி இருந்தா, குஜராத்தியன் போராடி இருந்தா, மராட்டியன் போராடி இருந்தா, ராஜஸ்தானியன் போராடி இருந்தா, வங்காளி போராடி இருந்தா விட்டுருவியா? இல்ல உத்தரப்பிரதேசக்காரன் வந்து நின்று போராடி இருந்தா விட்டுருவீங்களா? நீங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் எதிர்கொள்ளுது பாரதிய ஜனதா. 12ஆம் வகுப்பு வரை எல்லோருக்கும் கல்வி இலவசம்ங்குது. ஏன் உத்தரப்பிரதேசத்தை மட்டும்தான் நீங்க ஆள்றீங்களா? அப்ப India முழுமைக்கு நீங்க ஆள் இல்லையா? ஏன் India முழுமைக்கும் 12ஆம் வகுப்பு வரை எல்லாருக்கும் கல்வி இலவசம் சொல்லுங்களேன். எதுக்குடா அப்ப இந்த தேசிய கட்சி? எதுக்கு இந்த கட்சி? நீ என்ன இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு, இந்திய தேசியம் என்ன பேசுற? ஏன் பேசுற?
ஏன் பேசுற? இது விவசாயிகளின் போராட்டம் அல்ல, ஒவ்வொரு குடிமகனின் போராட்டம். தாகத்துக்கு நீரும் பசிக்கு சோறும் என்கிற ஒவ்வொரு உயிரினும் போராட்டம் இது. அதை புரிந்து கொள்ளணும். அவங்களுக்கு என்ன வந்தது? அந்த ஆத்தாளுக்கு நம்ம அப்பனுக்கு என்ன வந்தது? போய் போராடணும் என்ன இருக்குது? என்ன இருக்குது? ஒரு அரசு இருக்குது, தமிழர்களுக்கு என்று ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு. அரசு செய்ய வேண்டியதைத்தான் இந்த வேளாண்குடி மக்கள் செய்து கொண்டிருக்காங்க. அரசு தான் இதை போராடி பெற்றுக் கொடுத்திருக்கணும். அவர் வர்றாரு, ஆதித்யநாத் யோகி வர்றாரு. அந்த மாநில மக்கள், உத்தரப்பிரதேச மாநில வேளாண்குடி மக்கள் பெற்று 2 கோடி வேளாண் 2 கோடி குடும்பங்கள் பயன்பெறுங்கிறார். அவங்க கடனை தள்ளுபடி செய்கிறார். இந்த அரசு எங்களால இவ்வளவுதான் நிதி இருக்கு, நாங்க தள்ளுபடி செய்யறோம், மீதியை மத்திய அரசு கிட்ட வாங்கி இதை தள்ளுபடி செய்யறோம், அதுக்கு உதவுறோம், ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, சொல்லவே. அரசு செய்ய வேண்டிய போராட்டத்தை நாட்டின் குடிமக்கள் போய் செய்து கொண்டிருக்காங்க, எல்லா வேலையும் விட்டுட்டு. அரசு சார்ந்த ஒருத்தர் போய், ஐயா தம்பிதுரை, ஐயா அமைச்சர் ஜெயக்குமார் போன்றவர்கள் போய் உங்கள் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். இது மாதிரி ஒரு கேவலம் எங்கேயாவது உலகத்துல உண்டா பாருங்க. நாம ஆதரிக்கிறோங்கிறது நமக்கு அதிகாரம் இல்லை, வலிமை இல்லை. போராடுகிற மக்கள் கூட்டத்துல நாமளும் ஒருத்தரா இருக்கிறதுனால நாங்க உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக நாங்களும் களத்திலே நிற்கிறோம் என்பது இயல்பு, யதார்த்தம், அது சரியானது. இவ்வளவு அதிகார வலிமையை பெற்ற ஒரு அரசும் நான் உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறேன் என்று பேசுவது பைத்தியக்காரத்தனம். இந்த போராட்ட கோரிக்கையை ஏற்று அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசினுடையது. அதை கவனத்தில் எடுக்கணும். ஒண்ணுதான் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நாம வெல்வது வீழ்வது அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இங்க பாரு, அம்மனத்தோட நிறுத்திட்டான் நம்மள, அம்மனத்தோட நிர்வாணமா நிக்க வச்சுட்டான். மானம் போயிருச்சு, மானம் போயிருச்சு, இனத்தின் மானம் போயிருச்சு, தன்மானமும் போயிருச்சு, இனமானம் போயிருச்சு, தன்மானம் போயிருச்சு, உன் உரிமை போயிருச்சு, உழவர் குடிகளின் உயிர் போயிருச்சு, மீனவ சொந்தங்களின் உயிர் போயிருச்சு, உரிமை போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. இதற்கு மேலே தன்மானத்தை இனமானத்தையும் தாண்டி இந்த மதம்தான் பெரிது என்று நினைச்சு நீ பிஜேபிக்கு ஓட்டு போட்டேன்னா உன்னை மனிதன் என்ற கணக்கிலே சேர்க்க முடியாது. இதை தெளிவா நீ வச்சுக்கணும்.